புதுச்சேரியில் ஓங்கார ஆசிரமத்தின் 54ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி வெட்டவெளி தியானம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுவை ஓங்கார ஆசிரமத்தின் 54ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி வெட்டவெளி தியானம் மே 12, 2025 அன்று மாலை 6:30 மணி அளவில் புதுவை கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்றது. ஓங்கார ஆசிரம மகளிர் பிரிவினரின் ஏக வணக்கத்துடன் இந்த விழா தொடங்கியது. ஆசிரமத்தின் அதிபர் தவத்திரு கோடீஸ்வரானந்தா அவர்கள் அனைவரையும் வரவேற்று வெட்டவெளி தியானத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி குறித்து விவரித்து கூறினார்கள். அதன் பின்பு தவத்திரு சுவாமி ஓங்காரானந்தா அவர்கள் அருளிய 107வது அருள் நூலான தெரிந்தும் தெரியாததும் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஜீவன் முக்தர் பூஜ்ய ஸ்ரீ மகரிஷி பிரணவகுமாரி என்கிற துறவி லக்ஷ்மிபாய், அமரர் சிவத்திரு PR Uma Maheswaran மற்றும் அமரர் சிவத்திரு குமார ராகவன் ஆகியோரின் திருவுருவ படங்களை ஓங்கார ஆசிரமத்தின் மகாதிபதி தவத்திரு சுவாமி ஓங்காரானந்தா அவர்கள் திறந்து வைத்தார்கள். ஓங்கார ஆசிரமத்தின் அறங்காவலர்களான சுவாமி சர்வமாதானந்தா, பேராசிரியர் முனைவர் வே. சுகுமாரன் ஆகியோர் வெட்டவெளி தியானத்தின் சிறப்பை விவரித்து உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து ஓங்கார ஆசிரமத்தின் அணுக்க தொண்டர்கள் எஸ். கருணாகரன், ராஜமாதா ஸ்ரீ பிரேமலதா தேவி, தங்கமுத்து ராம்குமார் ஆகியோர் வெட்டவெளி தியானத்தின் பல்வேறு பயன்களை எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறையின் மேனாள் தலைவர் இலக்கிய மாமணி பேராசிரியர் அரங்க ராமலிங்க அவர்கள் சிறப்புரை வழங்கினார்கள். இவர் தமது உரையில் பதினெண் சித்தர்கள் அருளிய வெட்டவெளி சித்தாந்தத்தையும் அஷ்டங்க யோக முறையும் தெளிவாக விளக்கினார். ஓங்கார ஆசிரமத்தின் மகாதிபதி தவத்திரு சுவாமி ஓங்காரானந்தா அவர்கள் தமது அருளுரையில் வெட்டவெளி தியானம் செய்யும் முறைகளை பயிற்றுவித்து அனைவரையும் தியானம் செய்ய ஆசி வழங்கினார்கள். அதன்படி விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் வெட்டவெளி தியான பயிற்சியில் ஈடுபட்டனர். பின் வெட்டவெளிக்கு கற்பூர ஆராத்தி காண்பிக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. நிறைவாக ஓங்கார ஆசிரமத்தின் சட்ட ஆலோசகர் நீதிகுமார் அவர்கள் நன்றி கூறினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.